அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel UGI VLOGS. Hi friends, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிபி வந்து செய்ய போகிறோம். என்னென்னா vadakari தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் போல் வந்து நான் கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, இதுக்கப்புறமா 4 காஞ்ச மிளகாய், இது ரெண்டுமே சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கையில் எடுத்தால் இந்த மாதிரி வடை மாதிரி வரணும். ஸோ அதை தான் பதம். இந்த அளவுக்கு நல்லா எடுத்துட்டு இதுக்கப்புறமா ஒரு தோசைக்கல்லை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் வந்து போட்டேன். ஏன்னா கீழே அடி பிடிக்கக்கூடாதுன்றதால எண்ணெய் போட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுறலாம். உங்களால் எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக வந்து தட்டிக்கோங்க. நான் இந்த மாதிரி தட்டி ரெண்டுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடும் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா எடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக. ஸோ எடுத்து இந்த பக்கம் இதை ஆற வச்சிடலாம். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கர் வந்து வச்சுருக்கேன். ஸோ குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நீங்கள் வேறு பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா தாராளமாக சேர்த்துட்டு அதில் வந்து 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, அதுக்கப்புறமா வந்து ஒரு பிரியாணி இலை, இது ரெண்டாக உடச்சி போட்டுட்டு அது நல்லா வெடித்து வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம். இதை வந்து நல்லா சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் வந்து போகணும். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் 1.5 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுமே தக்காளி, பச்சை மிளகா இதை ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதையுமே சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். இந்த சைடு வதங்குற வரைக்கும் நாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, தவால போட்டு எடுத்தால் அந்த பருப்பை வந்து நம்ம இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி உடச்சி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து உடச்சி எடுத்து இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவில் வந்து சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த இப்போவே உப்பு சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். ஸோ உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் போல் நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து சேர்த்துட்டு நான் மூடி போட்டு மூடி விட்டுறேன். ஒரு 4 விசில் போல் வரட்டும். 4 விசில் வந்ததுக்கப்புறமா இதோட ஒயிட் எல்லாமே எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான ரெசிபி வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி கூட மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.